கடந்த மார்ச் மாதம் தமிழக வெற்றிக்கு கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டத்தை கூட்டிய அக்கட்சித் தலைவர் விஜய் ஏப்ரல் 26 மற்றும் 27 ஆகிய தேதிகளில் கட்சியின் முதல் வாக்குச்சாவடி முகவர்கள் மாநாடு கோவையில் நடத்தப்படும் என அறிவித்தார். அதன்படி இன்று கோவை தனியார் கல்லூரியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் கமிட்டி மாநாடு நடைபெற்றது. இதில் கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் ஆகிய 7 மாவட்ட வாக்குச்சாவடி முகவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த கருத்தரங்கில் பங்கேற்க சென்னையிலிருந்து விமான நிலையத்திற்கு வந்த விஜய் கோவையிலிருந்து தனியார் விடுதியில் ஓய்வெடுத்து அங்கிருந்து மக்கள் சூழ் கருத்தரங்கிற்கு வந்தார். இந்த கருத்தரங்கில் பேசிய விஜய், கோவை என்றாலும் கொங்கு பகுதி என்றாலும் இந்த மக்களுடைய மரியாதைதான் முதலில் ஞாபகத்திற்கு வரும். இது ஓட்டுக்காக மட்டுமே நடக்கும் மாநாடு இல்லை. இதுவரை மற்றவர்கள் செய்ததைப் போல நாம் செய்யப்போவதில்லை. நாம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைப்பதே மக்களுக்காகத்தான்.